பாஜக மாநில கலை மற்றும் கலாச்சார பிரிவு அணி செயலாளர் ranjana natchiyar கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மும்மொழி கொள்கை, திராவிடம் மீதான வெறுப்பு மற்றும் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிப்பு செய்யப்படுவதை முன்னிட்டு விலகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது ranjana natchiyar தனக்கு தாயகம் வேறு தமிழகம் வேறு என்ற மாற்றாந்தாய் மனப்போக்கு பிடிக்கவில்லை என கூறி விலகியுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பாஜகவில் திறம்பட செயல்பட்டவர் ranjana natchiyar. இவர் துணை நடிகையாகவும் இருந்திருக்கிறார். பல்வேறு காலகட்டங்களில் பாஜகவிற்கு தோளோடு தோள் நின்று பணியாற்றியவர்களில் இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் தற்பொழுது அவர் பாஜகவில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதாக விடைபெறுகிறேன் என்று ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதில் தேசப்பற்று மிகுந்த கட்சி, தேசியத்தை காக்கின்ற கட்சி, தெய்வ பக்தி கொண்ட கட்சி என்றெல்லாம் எண்ணித்தான் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கட்சி பணியாக செய்து கடமையாற்றி விடலாம் என கருதித்தான் இந்த கட்சியில் இணைந்தேன், இயங்கினேன். தேசியம் என்பது தெய்வீகம் என்பது நாடு முழுவதும் விரிவடைந்து நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்காமல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் போவதால் எனக்கு உடன்பாடில்லை. தாயகத்துடன் இணைந்த தமிழகம் என்பதை எண்ணித்தான் தேசிய இயக்கத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஆனால் தாயகம் வேறு தமிழகம் வேறு என்கிற மாற்றாந்தாய் மனப்பான்மை என்னை இன்னமும் இங்கு இருக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பியது. என்னை பொறுத்தவரை தாயகம் காக்கப்பட தமிழகம் திறக்க வேண்டும். மும்மொழி கொள்கை திணிப்பு, திராவிடத்தின் மீதுள்ள வெறுப்பு, தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம் என்பதெல்லாம் ஒரு தமிழிச்சையாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடன் இயங்க முடியவில்லை. இதுவரை பாரதிய ஜனதா கட்சியில் வழங்கப்பட்ட எந்த பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பில் நான் திறம்பட செயல்பட்டிருக்கிறேன். என்னுடன் பயணித்து என்னுடன் கடமையாற்றிய என்னை கண்ணுக்கு கருத்துமாக பார்த்து கொண்ட அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் கோடி நன்றி. இனிமேல் மக்கள் சேவையில் என் புதிய பாதையில் புரட்சி பயணம் என்று அவர் அந்த அறிக்கை. Ranjana நாச்சியாரை பொறுத்தவரைக்குமே பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாதவராக இருந்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னையில் நடைபெற்ற ஒரு போராட்டத்தின் போது பேருந்தில் பயணம் செய்த அந்த மாணவர் மற்றும் கண்டக்டரை திட்டிய அந்த சம்பவம் என்பது பெரிதாக பார்க்கப்பட்டது. இதன் தொடர்பாக அவர் வந்து கைது செய்யப்பட்டார். இப்படி பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்த ranjana natchiyar பாஜகவில் இருந்து விலகி இருப்பது பாஜகவிற்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அவருடைய பயணம் தவெகவில் தொடரும் என்றெல்லாம் அவரது ஆதரவாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். ராம்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.